அல்லேலூயா. கர்த்தர் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்து என்ப நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். எல்லாருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய உயிர்த்தெழுதல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Happy Easter. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இந்த நாள் நமக்கு ஆண்டவர் உயிர்த்தெழுந்த நாள். அல்லேலூயா. தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். மீண்டும் ஒரு விஷயம் மனதார பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். அல்லேலூயா. இந்த நாளிலும் மார்க் எழுதின சுவிசேஷத்தின் புத்தகம் ஆறாவது பதினாறாவது அதிகாரம் ஆறாவது வசனம், ஆறு பதினாறு. அவன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவை இயேசுவை தேடுகிறீர்கள். அவர் உயிர்த்தெழுந்தார், அவர் இங்கே இல்லை, இதோ அவரை வைத்த இடம் என்று சொல்லி. பிரியமானவர்களே, அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். இந்த செய்தியானது என்னுடைய கிளை சபையிலிருந்து, ஜேசிஎஸ் கிளை சபை புதுப்பாக்கம் சபையிலிருந்து இந்த வார்த்தையை நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். பிரியமானவர்களே, தேவ சமூகத்துக்குள்ளாக இந்த இடமானது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தரிசனமான இடம். இன்றைக்கும் ஆண்டவர் உயிர்த்தெழுந்தவர் உன்னோடு கூட பேசுகிறார். உயிர்த்தெழுந்த இயேசுவானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதிருங்கள் என்று சொல்லி. பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை, இந்த செய்தியை யாருக்கு சொல்லப்படுகிறது? அதிகால வேளையிலே மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் அங்கே போய் கல்லறிடத்திலே பார்ப்பதற்காக போகும்பொழுது கல்லறை திறக்கப்பட்டிருக்கிறது. போகும்பொழுது புலம்பிக் கொண்டு போகிறார்கள். புலம்புவதற்கு முன்பாக சுகந்த வாசனை வாங்கி கொண்டு போகிறார்கள். தேவனை சந்திக்க வரும்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து கர்த்தரிடத்தில் க கர்த்தரினை தேட வரும்போது வெறுங்கையினா வரக்கூடாது. அல்லேலூயா. ஏதாவது வாங்கி கொண்டு வர வேண்டும். அவர்கள் வாங்கி கொண்டு போனார்கள். போகும்போது புலம்பிக்கிட்டு போகிறார்கள். அந்த பெரிய கல்லை எப்படி தான் புரட்டுவதோ, யார் தான் புரட்டி போடுவாங்களோ என்று சொல்லி. எந்த பெரிய கல்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்லறையில் வைத்து அடைக்கப்பட்ட கல். இவர்கள் இப்படி பேசிக்கொண்டு போகும்பொழுதே என் அன்பு தேவ பிள்ளையே, கல்லறை திறக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. கல் புரட்டப்பட்டிருக்கிறது. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தருக்காக நீ ஒரு காரியத்தை செய்வாயானால் உனக்கு முன்பாக பாரமாக இருக்கிற, பிரச்சனையாக இருக்கிற, போராட்டமாக இருக்கிற, அடைப்பாக இருக்கிற, பலவிதமான சத்துருடைய கிரியைகளினால் அடைக்கப்பட்டிருக்கிற உன்னுடைய வாசல்களை கர்த்தர் திறக்க இயேசு போதுமானவராக இருக்கிறார். அல்லேலூயா. பிரச்சனையை கண்டு பயப்படாதே. இயேசுனிடத்தில் வரும்பொழுது வெறுங்கையினா மட்டும் வந்துடாதே. இயேசுவுக்காக நீ ஏதாவது ஒன்று செய்தால் கர்த்தர் உனக்காக ஏதாவது ஒன்று இல்லை, பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். அந்த கல் புரட்டப்பட்டிருந்தது.
பெரிய பிரச்சனை, பெரிய போராட்டம் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறியா? பயப்படாத. கர்த்தருக்காக ஏதாவது ஒன்று வாங்கிக்கிட்டு போ. கர்த்தருடைய சமூகத்தில் போகும்போது வெறுங்கையினா போகாதே. அவரிடத்துல போகும்போது என் அன்பு தேவ பிள்ளையே, அவரை கனப்படுத்தத்தக்கதாய் போ. உனக்கு முன்பாக இருக்கிற பெரிய பிரச்சனை புரட்டி போடப்படும். அல்லேலூயா. புரட்டி போடப்பட்டிருக்கிறதை கண்டு உள்ளே போய் பார்க்கிறார்கள். அங்கே ஒரு வாலிபன் உட்கார்ந்து சொல்லி கொண்டிருக்கிறான், பயப்படாதிருங்கள், உயிர்த்தெழுந்தவர் இங்கே இல்லை, அவர் வைத்திருந்த இடத்தை பாருங்கள் என்று சொல்லி. இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறார், பேசி கொண்டிருக்கிறார். சரி, இந்த மகதலேனா மரியாளுக்கு அப்படி என்ன ஒரு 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 அந்தஸ்து இருக்கிறது? இவ வாங்கிக்கிட்டு போனதுனால அங்கே கல் புரட்டப்பட்டதா? ஆமா, உண்மை. அது மாத்திரமல்ல, இவள் அற்பமாய் எண்ணப்பட்டவள், இவள் பிசாசு பிடித்தவள். இந்த மகதலேனா மரியாளுக்குள்ளாதான் ஏழு விதமான பிசாசு இருந்தது. அதை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விரட்டினார். அந்த கிறிஸ்துவானவர் தான் மரித்து மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தார். அல்லேலூயா. அற்பமாக ஒரு வேளை நீ எண்ணப்பட்டிருக்கலாம். இந்த மகதலேனா மரியாளுக்கு தான் முத முத கர்த்தர் தரிசனம், இயேசு கிறிஸ்து தரிசனமானார். உன் வாழ்க்கையில ஆண்டவர் தரிசனமாக விரும்புகிறார். உனக்கு வெளிப்பாடுகளை கொடுக்க விரும்புகிறார். உன்னுடைய பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுக்க விரும்புகிறார். ஆனா ஒண்ணு நீ செய்யணும், கர்த்தரிடத்துல போகும்போது கர்த்தரை கனப்படுத்தத்தக்கதாய் போ. தரிசனமான அந்த அந்த ஸ்தனமே, அந்த நேரமே என் அன்பு தேவ பிள்ளையே, கலிலேயாவுக்கு ஆண்டவர் கடந்து போனார். அவருடைய சீஷர்களுக்கே இயேசுசாமி உயிர்த்தெழுந்தார் என்கிற நற்செய்தியை சொல்லும்படியான சிலாக்கியம் பெற்றவள் இந்த மகதலேனா மரியாள். யாரையும் அற்பமாய் எண்ணிவிட வேண்டாம், யாரையும் புறம்பாய் தள்ளிவிட வேண்டாம். ஆரம்பமான அற்பம்தான், ஆனா முடிவு சம்பூர்ணமா இருக்கும். ஆரம்பத்துல பிசாசு பிடிச்சிருந்தவ தான், ஆனா முடிவை பாருங்க. அவளுடைய கர்த்தருடைய உயிர்த்தெழுதலை பார்க்க, இயேசு கிறிஸ்துடைய உயிர்த்தெழுதலை பார்க்க போனவளுக்கு முத முத தரிசனமானார். ஒரு முடிவு சம்பூர்ணமானது. இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலே கூட பல விதத்தில் நீ கிறிஸ்துவனிடத்தில் வந்திருக்கலாம், போராட்டத்தில் வந்திருக்கலாம், யார் வேணுமானாலும் எப்படி வேணுமானாலும் பேசிட்டோம். ஆனால் கர்த்தர் உனக்கு தான் தரிசனமாக போறார். ஆண்டவர் உன் கூட தான் பேசி கொண்டிருக்கிறார். ஆண்டவர் உனக்கு தான் வெளிப்பட போகிறார். உன் கூட தான் இருந்து அற்புதத்தை செய்ய போகிறார். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த தேவன் என்றைக்கும் உள்ள சதாகாலமும் நம்முடைய தேவனாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து சொன்னார், மரித்தேன், இதோ சதா காலமும் நான் உங்களோடு உயிரோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னார். அந்த உயிருள்ள தெய்வத்தை வணங்க போகிற நீ இனிமேல் சும்மா வெறுங்கையினோட போகாத, அவரை கனப்படுத்தத்தக்கதா போ. கர்த்தர் உன் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை மாற்றுவார், தரிசனத்தை வெளிப்படுத்துவார், மற்றவர்களுக்கு நீ சுவிசேஷத்தை அறிவிப்ப, இயேசு ஜீவிக்கிறார் என்பதை சொல்லுவேன். ஜெபிப்போமா? மகா இரக்கம் கிருபை நிறைந்த எல்லா ஆண்டவர் நன்றியோடு துதிக்கிற நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். உயிர்த்தெழுந்த வல்லமையும் அபிஷேகமும் ஒவ்வொருக்குள்ளாக இறங்கட்டும், வெளிப்பாடுகளை பார்க்கட்டும், அற்புதம் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும், விடுதலை உண்டாகட்டும், பெரிய காரியத்தை செய்யும் இயேசு சுவாமி. இதோ இந்த நாளில் பிறந்த நாள் திருமலை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறேன், சபைகளுக்காக ஜெபிக்கிறேன், சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். யாவருக்கும் உயிர்த்தெழுதல் வாழ்த்துதலை தெரிவித்து நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.